வணக்கம். amaichar udhayanidhi அவர்களது பிரச்சாரத்தில் திடீரென குவிந்த கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம், அதிர்ச்சியில் உறைந்து போன அதிமுக மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் நடைபெறுகிறது. இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவான நாட்கள் இருப்பதால் அனைத்து கட்சிகளும் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி திமுகவை பொறுத்தவரை முதலமைச்சர் mk Stalin மற்றும் amaichar udhayanidhi ஆகியோர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக amaichar udhayanidhi அவர்கள் பிரச்சார வாகனத்தின் மூலம் அனைத்து ஊர்களுக்கும் சென்று தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். amaichar udhayanidhi அவர்களது கலகலப்பான பேச்சு அனைத்து மக்களையும் ஈர்த்து வருகிறது. அத்துடன் அதிமுக மற்றும் பாஜகவை சரமாரியாக தாக்கி பேசி வருகிறார் amaichar udhayanidhi. அதன்படி amaichar udhayanidhi அவர்களது பிரச்சாரத்தின் போது ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி udhayanidhi அவர்களது பேச்சை ஆர்வமாக ரசித்து கேட்டு வருகின்றனர். udhayanidhi அவர்கள் செல்லும் அனைத்து இடங்களிலும் கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம் கூடி வருகிறது. இது அதிமுக மற்றும் பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் பிரதமர் Modi மற்றும் eps ஆகியோரை சரமாரியாக வெளுத்து வாங்கி வருகிறார் amaichar udhayanidhi. அந்த வகையில் amaichar udhayanidhi அவர்களது பிரச்சார வீடியோ தினமும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. இதன் மூலம் மேலும் udhayanidhi அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளும் ஊர்களில் மக்கள் கூட்டம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பதில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் இம்முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டு வருகிறார். அதன்படி ஒருபுறம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓய்வில்லாமல் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் நிலையில், மற்றொரு புறம் முதலமைச்சர் mk Stalin அவர்களையே ஆச்சரியப்பட வைக்கும் வகையில் amaichar udhayanidhi அவர்களது பிரச்சார யுக்தி அமைந்துள்ளது. அத்துடன் amaichar udhayanidhi அவர்களது பிரச்சாரத்திற்கு மக்கள் கொடுக்கும் வரவேற்பும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது கவனத்தை ஈர்த்துள்ளது. அதிமுக மற்றும் பாஜகவிற்கு அதிர்ச்சி தரும் வகையில் amaichar udhayanidhi அவர்களது பிரச்சாரத்திற்கு எதிர்பார்த்ததை காட்டிலும் மக்கள் அமோகமான வரவேற்பு கொடுத்து வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.